உலகத்தில் மனுஷனால் படைக்கப்பட்ட பல அதிசயங்கள் இருக்குங்க. அந்த அதிசயத்தில் எல்லாத்தையுமே விஞ்சுற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க கற்கோயில்கள் அடிச்சுக்கவே முடியாதுங்க. எவ்வளோ அழகான நேர்த்தியான தூண்கள், வரிசையாக ஒரே சீராக. அது மட்டும் இல்லை, கற்களாலேயே ஆன சங்கிலி, அதாவது இரும்பில் சங்கிலி பார்த்துருப்போம், ஆனால் கற்களால் ஆன சங்கிலி. அது மட்டும் இல்லைங்க, 1000 வருடங்களுக்கும் முன்னாடியே கட்டப்பட்ட கோயிலில் ராசி இல்லை நட்சத்திரங்களை குறித்து சிற்பங்கள், ஒவ்வொரு சிற்பமும் கதையை சொல்லும், ஒவ்வொரு சிலையும் சிந்தனையை தூண்டும். இவ்வளவு அழகான சிற்பங்கள் நிறைந்த இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், பஞ்சபூதங்களில் ஒன்றான ஸ்தலம். நம்ம திருச்சியில் இருக்க திருவானைக்காவலில் இருக்க ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் கோயில் தாங்க. இந்த கோயிலை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நால்வர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருந்த பீரியடு 6th to 9th century, அதாவது 6ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட பாடல்களில் குறிப்பிடப்பட்ட ஒரு கோயிலுங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 1500 வருஷத்துக்கு பழமையான கோயில் அப்படிங்கிறது உறுதியாகுது. ஸோ இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருத்தரான கோட்சங்கண்ணன் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னனே இந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. ஆனால் 9ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்த பிற்கால சோழர்கள் நிறைய கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. கல்லால் இந்த கோயிலை பெருசாக விரிவிச்சது பார்த்திங்கன்னா பிற்கால சோழர்கள் தான். இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. பாடல் பெற்ற ஸ்தலம் ஒன்று, அது இல்லாமல் பஞ்சபூத ஸ்தலம், அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொல்லிட்டு ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும், பஞ்சபூதங்கள் தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் உலகமே இயங்குது. நம்ம தமிழர்கள் வந்து அதை வந்து ஒரு சக்தியாக வணங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீருக்கான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவானைக்காவல் திருச்சியில் இருக்க ஜம்புகேஸ்வரர் கோயிலை சொல்லலாம். கிட்டத்தட்ட 18 ஏக்கருங்க இந்த கோயிலோட பரப்பளவு. நீண்ட உயரமான மதில்கள், 4 திசைகளிலும் கோபுரங்கள், 5 பிரகாரங்க, 1 இல்லை 2 இல்லை. நீங்கள் கருவறையை அடையிறதுக்கு முன்னாடி 5 பிரகாரம் இருக்கும், 5 காம்பவுண்ட் இருக்கும். ஸோ அவ்வளவு பெரிய கோயில். திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கும் திருவானைக்காவல் கோயிலுக்கும் ஒரு போட்டியே வைக்கலாங்க. ஸோ யார் அழகாக கட்டியிருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சிறப்பு. ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா பரப்பளவில் மிகப்பெரியது. இங்கே இருக்க கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு சிற்பமும் மிக்க கலைநயம் மிக்கதாக இருக்குங்க. அவ்வளவு அழகான கோயில் இந்த ஜம்புகேஸ்வரர் கோயில். நீங்கள் முதல் பிரகாரத்தை கடந்து உள்ளே வரும்போதே இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை உங்களோட இடது பக்கம் பார்க்கலாம். அவ்வளவு அழகான தூண்கள். இந்த ஒவ்வொரு தூண்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்கும். இதை நீங்கள் பார்க்குறதுக்கே ஒரு நாள் பத்தாது. இந்த மண்டபமே ஒரு தேர் மாதிரி, அதை 2 குதிரைகள் இழுக்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. இந்த ஒரு சிற்பத்தை பாருங்களேன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான தூண். ஒரு பெண்மணிக்கு எப்படி பிரசவம் பார்க்கணும் அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக சிலையாக சொல்லியிருக்காங்க. நாலேஜ் ஷேரிங், அதாவது நமக்கு இருக்க நாலேஜை அடுத்த சந்ததிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எவ்வளோ அழகாக அதை செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு சிற்பமாக நீங்கள் பொறுமையாக அப்சர்வ் பண்ணிங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சது, நமக்கு வந்து நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஓடுவோம். எந்த ஒரு கோயிலையுமே ஒழுங்காக பார்க்காம அடுத்தது பார்க்கணும் அடுத்தது பார்க்கணுன்ட்டு. இந்த ஒவ்வொரு சிற்பங்களையும் பாருங்கள். அவங்களோட ஆடை, அணிகலன்கள், உடல் அமைப்புகள், கால், முகம், மீசை, முடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பொறுமையாக பண்ணியிருப்பாங்க. எவ்வளவு நேரம் எடுத்து இதை எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அவ்வளவு அழகான சிற்பங்கள். நான் போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை ஏதோ நடந்துகிட்டு இருந்தது. அதனால் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. கொஞ்சம் இடமும் வந்து க்ளீனாக இல்லாத மாதிரி இருந்தது. பட் இப்போ சரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு நிறைய வரலாற்று பின்னணியும் புராண கதைகளும் இருக்குது. அம்மன், சிலந்தி, முனிவர் ஒருத்தர், யானை, இவங்க எல்லாருமே இங்கிருந்த லிங்கத்தை வழிபட்டதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 18 ஏக்கர் இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான நீர் ஸ்தலம். கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணீர் கசிந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஐப்பசி மாதம் மழைக்காலம்ங்கிறதால தண்ணி நிறையவே ஊற்று வருமா. அதனால் வைகாசி மாதம் தான் இங்கே இருக்க லிங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. என்ன ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உச்சிக்கால பூஜை வந்து அம்மனே வந்து சிவனை வழிபடுறதா ஐதீகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சகர் வந்து பெண் வேடமிட்டு பூஜை செய்வார். இது இந்த கோயிலுக்கே உரிய ஒரு சிறப்பு. மூலவர் ஜம்புகேஸ்வரர். ஜம்பு அப்படின்னா நாவல் மரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் நிறைய நாவல் மரங்கள் இருந்த இடன்றதால இந்த சிவனுக்கு இந்த பேர் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அகிலாண்டேஸ்வரி தாயார்.
தலவிருஷம் வெண் நாவல் மரம், நாவல் மரமே தான். இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவானைக்காவல் அப்படின்னு பேர் வந்ததுக்கு பார்த்திங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து யானையும் சிலந்தியும் இந்த இடத்துல வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டதா, அந்த லிங்கத்தை பூஜை செஞ்சு வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு திருவானைக்காவல் அப்படின்னு ஒரு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம், அதாவது 274 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றுங்க. ஸோ ஆதிசங்கரால் வழிபட்ட சிறப்பு பெற்ற கோயில்களில் இதுவும் ஒன்று. ஸோ அவரால் நிறைய திருப்பணியும் ஆற்றியிருக்காங்க இந்த கோயிலுக்கு. ஸோ சக்தி பீடங்களில் ஒன்று, பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று, பஞ்சபூத ஸ்தலத்துலேயும் இது ஒன்றுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். அப்புறம் ஆடிப்பூரம், ஆடி வெள்ளிலாம் இங்கே சிறப்பாக நடக்கிறதா சொன்னாங்க. மூலவரை பார்த்திங்கன்னா மூலவருக்கு எதிர்க்க ஒரு வாசல் கிடையாது. 9 துவாரம் இருக்கிற மாதிரி ஒரு கற்களால் ஆன ஜன்னல் இருக்குங்க. அது வழியாக தான் நம்ம வந்து மூலவரை தரிசிக்கணும். அதாவது நம்ம உடலில் 9 வாசல்களையும் அடக்கி சிவ தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் அது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை வந்து உள்ளே போகாத அளவுக்கு வாசல் வந்து ரொம்ப சின்னதாகவே இருக்கும். ஸோ இது இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மத்தியானம் 12:30 மணி வரைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாலையில் 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. திருச்சியில் காவிரியோட வடகரையில் அமைந்திருக்க பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த கோயிலுக்கு திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு போகிறது பார்த்திங்கன்னா நீங்கள் திருச்சிக்கு வந்தடைஞ்சிட்டா போதும். அங்கேருந்து நிறைய பஸ் இல்லை ஆட்டோ பிடிச்சிட்டு இந்த கோயிலுக்கு வந்துடலாம். திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா rail connectivity, bus stand, airport எல்லாமே இருக்குது. ஸோ ஈஸியாக நீங்கள் இந்த கோயிலை அடையலாம். பஸ் ஸ்டாண்டில் இருந்து கூட ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லே அவுட், அதாவது கோயிலோட வரைபடம் இருக்கும். எந்தெந்த கோயில் எந்தெந்த பகுதியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா 5 பிரகாரம் இமேஜினே பண்ண முடியாதுங்க. அவ்வளோ பெரிய கோயில், 18 ஏக்கர் கோயில், 18 ஏக்கர் பரப்பளவில் இருக்க கோயில். 5 பிரகாரத்தில் 7 ராஜகோபுரம் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகான கோயில். இந்த 4வது பிரகாரத்தோட சுற்றுச்சுவர் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர்னு சொல்லியிருப்பேன். 35 அடி ஹைட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த செவத்தோட திக்னஸ்ஸு, அதாவது அகலம்னு பார்த்தீங்கன்னா 6 அடி. ஸோ 6 அடி அகலம், 35 அடி ஹைட்டு. எவ்வளோ பெருசாக பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இந்த அம்மனோட கோயில் பார்த்தீங்கன்னா 4வது பிரகாரத்திலேயே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் மண்டபம், வசந்த மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம். அந்த ஆயிரங்கால் மண்டபம் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் மாதிரி, இது சேரியாட், அதாவது தேர் மாதிரியே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா குதிரைகள், சக்கரம் இதெல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 100 பில்லர் மண்டபமும் இருக்குங்க. 100 கால் மண்டபமும் இருக்குது. நவராத்திரி மண்டபம் இருக்குது. அவ்வளவு சூப்பரான ஒவ்வொரு மண்டபத்தையுமே பொறுமையாக பார்த்துட்டு வரலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 9 தீர்த்தமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பல சோழர்களோட கல்வெட்டுக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்த பாண்டியர்களோட கல்வெட்டும் ஹொய்சாளர்களோட கல்வெட்டுக்களும் இருக்குது. குலோத்துங்க சோழன், ஜடாவர்ம சுந்தரபாண்டியன், ஹொய்சாள மன்னர் பார்த்திங்கன்னா வீர சோமேஸ்வரன், இவங்களோட கல்வெட்டுக்களும் இந்த கோயிலில் இருக்குது. இவங்க வந்து எவ்வளவு நன்கொடை கொடுத்து இந்த கோயிலோட பராமரிப்புக்கு எவ்வளோ நிலங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகளும் இருக்குது. இந்த கோயிலோட உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா கோபுரத்தில் இருக்க சிற்பங்கள் முதற்கொண்டு ஒவ்வொரு தூணில் இருக்க சிற்பங்கள் முதற்கொண்டு ஒவ்வொருத்துமே ரொம்ப நேரம் டைம் கொடுத்து ரசிக்கணும். கோயிலோட உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா கவனிச்சிங்களான்னு தெரியல, அந்த கோபுரத்தில் கண்ணப்ப நாயனாரோட சிற்பங்கள், அதுக்கப்புறம் ராவணன் 10 தலைகளோட ருத்ரவீணை வாசிக்கிற மாதிரி சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தூண்களோட அமைப்பு அதை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. இதை எப்படி பண்ணியிருப்பாங்கன்னே தெரியாது. அவ்வளவு அழகான மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான தூண்கள். ஒவ்வொரு தூண்களுமே ஒரே அமைப்பாக சீராக நேர்கோட்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நேரம் எடுத்து பார்க்கணுன்னு சஜஸ்ட் பண்ணுவேன். சாமி தரிசனம் முடிச்சுட்டு நான் காலையிலே வந்துட்டேன். எப்பயுமே காலையிலேயே கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், டயர்டாக இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் வந்து அங்கே இருக்க கோயிலில் நம்ம கவனம் செலுத்தலாம். ஸோ இந்த காலையிலே இந்த கோயிலை முடித்ததுக்கப்புறம் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்திருக்கேன். நிறைய வீடியோவில் கவர் பண்ணி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெளிப்பிரகாரத்தில் இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோசாலை, அதாவது பசுமாடுகளை பராமரிச்சுட்டு இருந்தாங்க, அதுவும் இருந்தது. I hope இந்த வீடியோ நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாடல் பெற்ற ஸ்தலம், பஞ்சபூத ஸ்தலம், ஒரு நாயன்மார்களாலேயே கட்டப்பட்டது. சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலர் கலைப்பணி ஆற்றியுள்ள இடம்.
நிறைய விசேஷமான வேற எங்கேயும் இல்லாத சிறப்புகள். உச்சி காலத்தில் ஐயர் பெண் வேடம் அணிந்து பூஜை செய்வது, அம்பாலே வந்து வழிபடுறதா கணக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சிறப்புகள். எப்பயுமே கருவறையில் நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவு அழகான இந்த கோயில். யானைகள் புகாத மாதிரி கருவறை கட்டியிருப்பாங்க. 4 அடி உயரமும் 2.5 அடி அகலமும் தான் இருக்கும். ஈவன் ஒரு சின்ன யானை கூட போக முடியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விசேஷம் இந்த கோயிலுக்கு. கண்டிப்பாக திருச்சிக்கு போனீங்கன்னா இந்த ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு நிறைய நேரம் ஒதுக்கி பாருங்கள். Thank you. இந்த வெளிப்பிரகாரம் வரும்போது ஒரு அப்சர்வேஷன், குரங்கு போல் சிற்பமும் உடும்போ இல்லை பல்லி மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். அதாவது குரங்கு மாதிரி மனசை அலைய விடாமல் உடும்பு மாதிரி சிவனை பற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் சொல்கிறதா அந்த மாதிரி சிற்பங்கள் நிறைய கோயிலில் பார்த்துருக்கேன். இந்த வெளிப்பிரகாரத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான மதில் சுவரும் அதை சுற்றி வர பிரகாரமும் பார்த்திங்கன்னா அந்த கல் தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு நூலை பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரே நேர்கோட்டில் அவ்வளவு அழகாக நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ அழகாக எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி கோயில் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலே ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இறையன்பு ஐயா சொல்கிற மாதிரி நம்ம ஊரில் நிறைய பொக்கிஷங்கள் இருக்கிறதால நமக்கு அதனோட அருமை தெரிவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட 10,000 மைல் பயணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார். மேல்நாட்டில் ஒன்றுமே இல்லாத விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்கியிருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் நிறைய விஷயங்கள் இருக்கிறதால என்னவோ தெரியல, நிறைய பொக்கிஷங்கள் இருக்கிறதாலேயோ என்னவோ தெரியல, அதனோட அருமை நமக்கு தெரிவதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த கோயில் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எவ்வளோ சிறப்பான ஒரு கோயில், எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் ஏன் வந்து யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டில் மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கொஷின் மார்க்காக எனக்கு இருக்கும். அவ்வளவு அழகான கோயில்கள். ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நிர்வாகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் கண்டிப்பாக பாராட்டு, நன்றியும் கூட. Thank you.